Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் 13ஆம் தேதி. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். ஈவினிங் வந்து மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மாலை மீண்டும் விலை அதிகரிச்சிருக்குது. தங்க விலை ஒரு கிராமுக்கு மீண்டும் 55 ரூபாய் விலை அதிகரித்து ஒரு கிராம் ஆபரண தங்கம் 11,580 ரூபாய்க்கு விற்பனையாகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து 197 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் புதிய உச்சம்தான், அதாவது ஆல் டைம் ஹையில் தான் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் காலையில் 25 ரூபாய் அதிகரித்து 11,525 ரூபான்னு விற்பனை ஆகிட்டு இருந்த நிலையில் இப்போ மீண்டும் 55 ரூபாய் விலை அதிகரித்து 11,580 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ ஒரு சவரனுக்கு இன்னைக்கு ஒரே நாளில் 640 ரூபாய் விலை அதிகரித்து 92,640 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையுமே காலையில் நமக்கு 5 ரூபாய் அதிகரித்து 195 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ மாலையில் மீண்டும் 2 ரூபாய் அதிகரித்து 197 ரூபாய். ஒரே நாளில் நமக்கு மீண்டும் 7 ரூபாய் விலை அதிகரித்து 197 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ நாளைக்கு 200 ரூபாயை கிராஸ் பண்ணாலும் வெள்ளி ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நாளைக்கு 200 ரூபாயை கிராஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்த வண்ணம் தான் வந்து காணப்படுது. இந்திய ரூபாயினோட சப்போர்ட்டு கூட பெருசாக நமக்கு இல்லை, ஒரு 5 பைசா அந்த மாதிரி தான் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருந்து. ஸோ பெருசாக சப்போர்ட் இல்லை. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்து வர்றதுனால இன்னும் பல புதிய உச்சங்களை தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி தான் சொல்லப்படுது. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Thank you.